Welcome to Yasika Suriya channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கலான்னா, பெண்களுக்கு ஏற்ற இட்லி பொடி. என்னன்னு கேட்டால், பெண்களுக்கு ஏற்ற இட்லி பொடினா, எள்ளு வந்து நம்ம இப்போ பசங்க சாப்பிட மாட்டாங்க, பொம்பளை பிள்ளைங்க பொம்பளை பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் வே எள்ளில் வந்து நான் வந்து இட்லி பொடி எள் மூணுமே, அதாவது எள், உளுந்து, கடலப்பருப்பு மூணுமே வந்து ஈக்குவல் குவான்டிட்டியில் போட்டிருக்கேன். நான் வெள்ளை எள்ளு தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு கருப்பு எள்ளு பிடிச்சாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதை நல்லா பொன்னிறமாக நல்லா வறுத்துக்கணுங்க. கருவேப்பிலை தான் இந்த மாதிரி நொறுங்குற மாதிரியும் எடுத்துக்கணும். நல்லா வடச்சட்டிலேயே போட்டு வறுத்துக்கணும். வறுக்கிறதெல்லாம் காமிக்க வேண்டான்றாங்க, போர் அடிச்சிருன்றனால தான் உங்களுக்கு நான் வறுத்ததை காமிக்கிறேன். அப்புறம் கட்டி பெருங்காயம் ஒரு அஞ்சு கட்டி எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு பத்து பதினஞ்சு வரமிளகா உங்கள் உரப்புக்கு தகுந்தாப்புல. இதை நல்லா வந்து நல்லா பண்ணிவிட்டு வறுத்துட்டு இப்போ வந்து பொடி பண்ணிக்கலாம். இப்போ மொதல் வந்து பெருங்காயமும் மிளகா வத்தலையும் போட்டு நல்லா அடிச்சுக்கலாம். இந்த மாதிரி கொர கொரப்பாகவே அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இப்போ எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றுக்கு ரெண்டாக அரைச்சிட்டு இப்போ எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட்டு அரைச்சிக்கலாம். சூப்பராக இருந்துச்சு, வாசமாக இருந்துச்சு இந்த இட்லி பொடி. இந்த மாதிரி நர நரன்னு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பும் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். நீங்கள் உப்பை வந்து வறுத்தும் போட்டுக்கலாம். இது இப்போ நான் வந்து குவான்டிட்டி கம்மியாக பண்ணுறதுனால நான் வறுக்காமல் போட்டிருக்கேன். உங்களுக்கு வறுத்து போட்டாலும் போட்டுக்கோங்க. கொஞ்சம் நெரு நெருன்னு இருந்தால் மட்டும்தான் இட்லி பொடி நல்லாயிருக்கும். ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. அரைக்கும் போதே வாசனை சூப்பராக இருந்துச்சுங்க. நான் வறுக்கும் போதே எள், கடலப்பருப்பு எல்லாமே தனியாக எடுத்து வச்சு சாப்பிட்டேன். செம்மையாக இருந்துச்சு. டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், அதுவும் சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி சிம்பிளாக பண்ணுங்கள். அந்த பருப்பு இந்த பருப்பெல்லாம் போட்டுட்டு பண்ணிக்கிட்டு இருக்காமல் இந்த மூணே மூணு நமக்கு தேவைக்கு மட்டும் எடுத்து போட்டு வச்சுக்கலாம். இது பாருங்கள், நான் அவ்வளோ போட்டதுக்கு முந்நூறு கிராம் போட்டு அரைச்சதுக்கு எனக்கு இந்த டப்பாலையும் இது வந்துருக்கு. இது என் பையனுக்கு ஒன்று, எங்கள் வீட்டுக்கு ஒன்று, அவ்வளோதாங்க. இது நான் சாப்பிட்றதுக்காண்டி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.